அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் புகழும் இறைவனுக்கே. நம்முடைய நாடு மாபெரும் நாடாகும். நூற்றி நாற்பது கோடி மக்களுடைய தேசம். இந்த தேசத்தில் நல்ல டாக்டர்கள், நல்ல இன்ஜினியர்கள், நல்ல புரொஃபஸர்கள், நல்ல தொழிலதிபர்கள், நல்ல தொழிலாளிகள், பல துறையில் ஈடுபட்டிருக்கும் இந்திய மக்கள், நாம் பெருமைக்குரிய மக்கள். நம் அனைவருடைய காரணத்தால் நம்முடைய நாடு உலகில் புகழ்பெற்று வருகிறது. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்லி வந்தார்கள், சூப்பர் பவர் ஆக வேண்டும் என்பதாக. இன்ஷா அல்லாஹ் அது நடைபெறும் ஒரு நாள். ஏனென்றால் இங்கு மக்கள் அவர்களுடைய மதம் எதுவானாலும், கலாச்சாரம் எதுவானாலும், மொழி எதுவானாலும் ஒன்றாக இருந்து நாட்டு முன்னேற்றத்திற்காக, மக்களுடைய முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்து வருகிறார்கள். இதுதான் நமக்கு பெருமை தரக்கூடிய ஒரு முக்கிய விஷயமாகும். இப்போது நம்முடைய நாட்டு பிரதமர் மதிப்புக்குரிய ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார். அங்கு அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அங்கு அந்நாட்டு பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்களோடு நல்ல சந்திப்பு நடந்தது. ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸும் நடந்தது. அதில் பிரஸ் நிருபர்கள் கேட்ட கேள்விகளுக்கு ட்ரம்ப் அவர்களும் பதில் சொன்னார்கள், மோடி அவர்களும் பதில் சொன்னார்கள். இந்த பதில்களெல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் இருந்தது, சிறப்பாக இருந்தது. இன்று பத்திரிகையில் நம் நாட்டு புகழ் பாடப்பட்டிருக்கிறது. ஏன் பாடப்படாமல், எப்படி பாடப்படாமல் இருக்க முடியும்?
இன்று தினமணி பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு படித்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதை படிக்கிறேன், கேட்பீராக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நாட்டு புகழ் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும், பரவிக்கொண்டே இருக்கும் உலகமெங்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த சமயத்தில் நான் ஷூ இண்டஸ்ட்ரியிலும் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியிலும் லெதர் கூட்ஸ் இண்டஸ்ட்ரியிலும் தோல் டேனரியிலும் அக்கறை செலுத்தி தமிழ்நாட்டு வளத்தை வளர்த்து கொண்டு வரும் தொழில் அதிபர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய முயற்சி சிறப்பாக இருக்கிறது, சிறப்பாக இருந்திருக்கிறது. அவர்கள் மக்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து வருகிறார்கள். தினமணி பத்திரிகையில் என்ன செய்தி வந்திருக்கிறது என்பதை படிக்கிறேன், கேட்பீராக. இருநாட்டு வர்த்தகம் இரட்டிப்பு, இந்தியா அமெரிக்கா முடிவு. இந்தியா அமெரிக்கா இடையேயான இருதரப்பு வர்த்தகத்தை வரும் இருபது முப்பதாம் ஆண்டுக்குள் ரூபா நாற்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் கோடி ஐநூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இரட்டிப்பாக்க இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. வரிகளை குறைத்தும் சந்தை அணுகலை அதிகரித்தும் இருதரப்பு விரிவான வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொள்ளவும் இரு நாடுகளும் தீர்மானித்துள்ளன. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்ட பேச்சுவார்த்தையின் போது இதற்கான உடன்பாடு எட்டப்பட்டது. இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி அமெரிக்காவின் புதிய அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் வெள்ளிக்கிழமை சந்தித்து வர்த்தகம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: இரு நாடுகளிடையான வர்த்தகத்தை வலுவான புதிய இலக்கை நோக்கி கொண்டு செல்ல இந்திய பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட்டது. குறிப்பாக மிஷன் ஐநூறு என்ற திட்டத்தின் கீழ் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் மொத்த இருதரப்பு வர்த்தகத்தை ரூபா நாற்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஓர் லட்சம் கோடி அளவுக்கு இரட்டிப்பாக்க தீர்மானிக்கப்பட்டது. இந்த மிகப்பெரிய லட்சியத்துக்கு புதிய நியாயமான வர்த்தக விதிமுறைகள் அவசியம் என்ற அடிப்படையில் பரஸ்பர நன்மை மற்றும் பல்துறை இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்துக்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தையை நிகாண்டிலேயே மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு அமெரிக்கா தொழில்துறை சார்ந்த பொருள்கள் ஏற்றுமதியை அதிகரிக்கவும், அதுபோல அமெரிக்காவுக்கு இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களின் இறக்குமதியை அதிகரிக்கவும் இந்த பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வேளாண் பொருள்களின் வர்த்தகத்தை அதிகரிக்க இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றவும் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. உயர் மதிப்பு நிறுவனங்களில் பசுமை முதலீடுகளை செய்வதற்கான வாய்ப்பை இரு நாடுகளின் நிறுவனங்களுக்கு ஏற்படுத்தி தரவும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிள்கள், தகவல் தொடர்பு தொழில்நுட்பம், உலோகங்கள் உள்ளிட்டவற்றுக்கு வரிகளை குறைக்க இந்தியா அண்மையில் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கும் அல்ஃபால்ஃபா, வைக்கோல், வாத்து இறைச்சி உள்ளிட்ட அமெரிக்க விவசாய பொருள்கள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்டவற்றுக்கான சந்தை அணுகலை மேம்படுத்த இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கும் அமெரிக்கா தரப்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்தியா மாம்பழம், மாதுளை ஏற்றுமதியை அதிகரிக்க அமெரிக்கா மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்தியா தரப்பில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அதானி குறித்து ஆலோசனை. அதானி விவகாரம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதா என்ற கேள்விக்கு பதிலளித்த பிரதமர் மோடி, இரு நாடுகளின் முக்கிய தலைவர்கள் மேற்கொள்ளும் பேச்சுவார்த்தையின் போது இதுபோன்ற தனிநபர் விவகாரங்கள் குறித்து ஒருபோதும் ஆலோசிக்கப்படாது என்று பதிலளித்தார். இந்தியா அதிக வரி விதிக்கிறது. ட்ரம்ப். அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருள்களுக்கு இந்தியா அதிக வரி விதிக்கிறது. இது நியாயமற்றது என்று கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய போது அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் இந்தியா எதற்கெல்லாம் வரி விதிக்கிறதோ அதுபோல் அமெரிக்காவும் வரி விதிப்பை மேற்கொள்ளும். இந்தியாவுடனான அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறை ரூபா மூன்று புள்ளி ஒன்பது லட்சம் கோடி நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் அளவுக்கு உள்ளது. இதை குறைக்கும் வகையில் அமெரிக்கா எண்ணெய் மற்றும் எரிவாயுவை அதிக அளவு இறக்குமதி செய்ய பிரதமர் மோடி ஒப்புக்கொண்டுள்ளார் என்று அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்தியர்களை திரும்ப அழைக்க தயார் பிரதமர் மோடி. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை திரும்பவும் அழைத்து கொள்ள இந்தியா தயாராக உள்ளது என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் சட்டவிரோத குடியேற்றம் உலகளாவிய பிரச்சினை என்றும் அவர் குறிப்பிட்டார். சட்டவிரோதமாக குடியேறிய நூற்றி நாலு இந்தியர்கள் கை காலில் விலங்கிடப்பட்டு அண்மையில் நாடு கடத்தப்பட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் குறித்து பிரதமர் மோடி விவாதித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பிரதமர் மோடி கூறியதாவது: வேறொரு நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து வசிக்கும் எவருக்கும் அந்த நாட்டில் வாழ சட்டப்பூர்வ உரிமையோ அங்கீகாரமோ கிடையாது என்பதே எங்களின் கருத்து. சாதாரண குடும்பத்து நபர்களை பெரும் கனவுகள் மற்றும் வாக்குறுதிகளால் ஆசை காட்டும் ஆள்கடத்தல்காரர்கள் வேறு நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறச் செய்கிறார்கள். இத்தகைய கட்டமைப்பை அடியோடு ஒழிக்க வேண்டும். இந்த மாபெரும் போராட்டத்தில் இந்தியாவுக்கு அமெரிக்கா முழு ஆதரவளிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். இந்தியாவுக்கு அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம். அதிநவீன எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை இந்தியாவுக்கு வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளது. இது தவிர கூடுதலாக ஆர் பி எட்டை போன்ற விமானத்தை அமெரிக்காவிடமிருந்து கொள்முதல் செய்யவும் இந்தியா திட்டமிட்டுள்ளது. நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழைக்கும் மற்றும் நீண்ட தூர கடல்சார் கண்காணிப்பை இந்த போர் விமானம் உறுதிப்படுத்தும். இந்திய கடற்படையில் ஏற்கனவே பதினோரு பிஜே போர் விமானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை கொள்முதல் செய்வது மற்றும் போர் பீரங்கிகளை இந்தியாவில் கூட்டாக தயாரிப்பதற்கான உடன்பாடுகளை மேற்கொள்ளவும் பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்திய அமெரிக்கா அணுசக்தி ஒப்பந்தம். இந்திய அமெரிக்கா இடையே பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட ஒன் டூ த்ரீ அணுசக்தி ஒப்பந்தத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இடையேயான பேச்சுவார்த்தையில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி சாத்தியமுள்ள தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் பெரிய அளவிலான உள்ளூர் மயமாக்கல் மூலம் அமெரிக்கா அணு உலைகளை இந்தியாவில் கட்டமைப்பதில் இணைந்து பணியாற்ற திட்டமிட்டுள்ளது என்று இரு தலைவர்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா உடனான இந்த அணுசக்தி ஒப்பந்தத்தை முன்னெடுத்துச் செல்லுவதில் இந்தியாவின் அணுசேத இழப்பீடு சட்டம் இரண்டாயிரத்தி பத்து இன் சில பிரிவுகள் தடையாக இருந்தன. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் கடந்த ஒன்றாம் தேதி தாக்கல் செய்த பட்ஜெட்டில் இந்திய அணுசக்தி பொறுப்பேற்பு சட்டம் மற்றும் அணுசக்தி சட்டங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவிருக்கும் திட்டத்தை அறிவித்தார். இதற்கு இரு தலைவர்களின் பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க தரப்பில் வரவேற்பு தெரிவிக்கப்பட்டது. வங்கதேச விவகாரத்தை மோடியே கையாள்வார். வங்கதேச விவகாரத்தை பிரதமர் மோடியே கையாள்வார் என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார். இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், நீண்ட காலமாக வங்கதேச விவகாரத்தை இந்தியாதான் கையாண்டு வருகிறது. வங்கதேச பிரச்சனையில் அமெரிக்காவின் தலையீடு இல்லை. வங்கதேச பிரச்சனையை பிரதமர் மோடியிடம் கேட்டறிந்தேன். இதை அவரே